அன்பு ஊடக நண்பர்கள் வணக்கம் நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார் எங்கள் கூட்டணியின் வேட்பாளர் அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் இந்த தேர்தலில் போட்டி பணத்தை மட்டும் நம்பி இருக்கின்ற ஆளும் கட்சி திமுகவுக்கும் மக்கள் பலம் பாட்டாளிகள் பலம் விவசாயிகள் பலத்தை தேசிய வைத்திருக்கின்றனநாயக வேட்பாளர் அன்புமணி பத்து ஆளும் கட்சி அமைச்சர்கள் இங்கேயே தங்கி அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் தவறாக பயன்படுத்தி இப்பொழுதே வாக்காளர்களுக்கு எவ்வளவு பலம் கொடுக்கலாம் எப்படி அவர்களை வாங்கலாம் என்றெல்லாம் சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலைப் போன்று செய்யலாம் என்று எல்லாம் கனவில் இருக்கின்றார்கள் அது விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறாது காரணம் இது எங்களுடைய பகுதி எங்களுடைய தொகுதி நாங்கள் பலமாக இருக்கின்ற தொகுதி கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் பெண்ணாகரம் ஃபார்முலா இப்பொழுது நீங்கள் பார்த்து இருக்கிறீர்கள் விக்கிரவாண்டி ஃபார்முலா பென்னாகரம் ஃபார்முலாவிலே களத்தில் இறங்கி விடுவிடாத சென்று மக்களிடம் வாக்குகளை சேகரித்து அங்கே இரண்டாவது வந்தாலும் உண்மையான வெற்றி எங்களுக்கு தான் கிடைத்தது அதே போன்று இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கின்ற இந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தில் இருக்கின்றார்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி உலக காலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளும் இந்த ஒரே ஒரு தொழிற்சாலை அதுவும் கரும்பு தொழிற்சாலை தொள்ளாயிரத்தி இவ்வளோ அமைச்சர்கள் வந்தார்கள் போனார்கள் இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே இந்த தொகுதி மிக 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 பின்தங்கிய ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு அமைச்சர்கள் இருந்தும் ஆளுங்கட்சியோ இருந்தும் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள் நாங்களும் கேட்கிறோம் தேர்தல் நேரத்துல வரீங்க பத்து அமைச்சர்கள் இப்ப வரீங்கள இவ்வளவு காலமா எங்க போனீங்க தொகுதி மக்களை பார்த்தீங்களா தொகுதிக்கு ஏதாவது செஞ்சீங்களா விவசாயிகள் ஏதாவது செஞ்சீங்களா இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஏதாவது செஞ்சீங்களா தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலே அதிக தாஸ்மார் விற்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கல்வி அறிவு கடைசியில இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் இந்த தேர்தலுக்கு மட்டும் பத்து அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே ஏன் இந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணீங்க பக்கத்துல கள்ளக்குறிச்சியில இப்போ கள்ளச்சாராய சாவு நான்கு பேர் செத்து இருக்கிறாங்க இப்போ இன்னும் எவ்வளவு பேர் வரப்போகுதுன்னு தெரியல ஆமா இன்னும் செய்தி வெளியில இவங்க சொல்லிட்டாங்க செய்தி வெளியிட மாட்டாங்களா கூட அதனால இதெல்லாம் நிச்சயமாக எங்களுடைய தேர்தல் பரப்புரை சமூக நீதி அடிப்படையில் இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கின்றோம் சமூக நீதி காத்த மண் இந்த மண் தியாகம் செய்த மண் இந்த மண் இடஒதுக்கீடுக்காக ரத்தம் சிந்திய மண் இந்த இந்த மண்ணில் நடக்கின்ற இடைத்தேர்தல் இது அதனால மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இதுல இவங்க தான் ஆளுங்கட்சி இந்த ஜாதி இந்த மதம் இந்த இனம் இப்படி பிரச்சனை எப்படி மூட்டலாம் அப்படி எல்லாம் திட்டமிட்டு இருக்கிறாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாட்டாளிகள் தான் பாட்டாளிகள் யாரு நெத்தியில வேர்வா வருவாங்க பாட்டாளி அது யார் எந்த ஜாதி எந்த மதம் எந்த இடம் இருந்தாலும் சரி எல்லாம் பாட்டாளிகள் தான் அதனால இது நிச்சயமாக ஆனா சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எள்ளளவும் தகுதி கிடையாது எள்ளளவும் தகுதி கிடையாது மேட மேட சமூக நீதியின் வாழ்க்கையே பேசிட்டு இருக்காங்களே என்ன சமூக நீதி பண்ணீங்க நீங்க கலைஞர் திமுக வேறு ஸ்டாலின் திமுக வேறு ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது அந்த அமைச்சர்கள் பேர் பேச்ச கேட்டுதான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு நான் சொல்றேன் நான் அவங்க அமைச்சர்களா நான் பாக்கல அவள வியாபாரிகள் வணிகர்களா நான் பாக்குறேன் அதுல ஒரு மூன்று வணிகர்கள் இந்த தொகுதியில பொறுப்பு எடுத்திருக்காங்க எதுக்கு தேவ நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா எதுக்கு வந்திருக்காரு பொறுப்பு வியாபாரி ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு முன்மூடிக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா இல்ல ஆனா இவங்க எல்லாம் பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம் அதுக்காக தான் இங்க போட்டு இதுவே அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி நாங்க புகார் கொடுத்துருக்கோம் டெல்லி கொடுத்துருக்கோம் அமைச்சரும் யாரும் உள்ளவர கூடாது பொறுப்பெல்லாம் வெளியில கல்வி வச்சுட்டு வாங்க தேர்தல் என்பதும சமமா இருக்கணும் அது இடஒதுக்கீடு ஆண்டு காலமாக ஏமாற்றிய திமுக ஏமாற்றிய திரு ஸ்டாலின் அவர்கள் மக்கள் சரியான பாடத்தை கொடுப்பார்கள் எத்தனை முறை பார்த்தோம் இது ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக பிரச்சனை ஜாதி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளோ கோரிக்கை எவ்வளோ கேட்டோம் எத்தனையோ போராட்டம் பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க பீகாரை நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அதுதான் உண்மையான சமூக நீதி கர்நாடகால முடிச்சுட்டாங்க ஆந்திராவில் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க தெலுங்கான எடுத்துட்டு இருக்கிறாங்க ஒருசாவில் அறிவிச்சிருக்கிறாங்க இவ்வளவு மாநிலத்துல பண்றது உங்களால பண்ண முடியாதா ஏன்னா உங்களுக்கு மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு என்னன்னு அவர் அக்கறை கிடையாது மனசு கிடையாது அப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் எண்ணம் வந்தாலும் சுத்தி இருக்கிற மூன்று நாலு வியாபாரிகள் வந்து அதை எடுத்துடுறாங்க

மக்களுடைய எழுச்சி மக்களுக்கு ஒரு மாற்றம் அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் வேணும் அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது தொகுதி மீண்டும் சொல்றேன் இந்த விக்கிரவாண்டி தொகுதி மட்டும் இல்ல இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாசம் பண்ணி ஒன்னும் இல்லாம ஒன் கடைசியே இடத்துல இருக்கு இந்த மாவட்டத்துல இதுல இங்கு ஒரு அமைச்சர்கள் அங்கு ஒரு அமைச்சர் இங்கு ஒரு அமைச்சர் இப்படி எல்லாம் இருக்கு நியமனம் பேருக்கு நியமனம் பண்ணி எதுவும் வளர்ச்சி இல்லாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க அதனால இந்த தேர்தல் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் எங்கள் கூட்டணி உள்ள தலைவர்கள் எல்லாம் வர இருக்கிறதாக வந்து பிரச்சாரம்லாம் செய்ய மேற்கொள்ள எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்னா வர இருக்கு திட்டமடு இருக்கிறாங்க அதனால என்ன தேதி என்ன எப்படி செய்ய போறோம்லாம் உங்களுக்கு நாங்க தெரியப்படுறோம் அதிமுக என்னால கருத்து சொல்லுறதுக்கு ஒண்ணு கிடையாது பாமக வந்து இடைக்கர்கள்ல போட்டியிட கூட்டிகள் இருந்தீங்க தீர்வ இந்திரவாணி செப்டம்பரில் இடைத்தரால போட்டியிடக்கிற காரணம் இந்த இன்னைக்கு இன்றைய அரசியல் சூழல்கள் கருதி எங்களுடைய நிர்வாக குழு மயிலாபுரம் தோட்டத்தில் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு கூடியது கூடி இந்த முடிவை நிர்வாக குழு எடுத்த முடிவு ரெண்டு நாட்களாக ரெண்டு நாட்களாக அமைச்சர்கள் இந்த தொகுதியில பிரச்சாரம் செயல்கிற கூட நடத்துறாங்க பேசின அமைச்சர்கள் அத்தனை பேருமே ஒன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் தொடர்ந்து பாமக மேலையும் தொடர்ந்து குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்காங்க அதாவது இந்த சமுதாயத்துக்கு பாமாக்க எதுவுமே செய்யலைன்றது நேற்று பற்றிய தொடர்ந்து ஆனால் அதினைத்து அமைச்சர்களுமே

எங்களை வந்து இழிவா பேசுவாங்க சமுதாய ரீதியிலே எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க அந்த திமுக வண்டிகளை வச்சு எங்களை தாக்குவாங்க பேசுவாங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கிறது கிடையாது அது வந்து எங்களை பொறுத்த ஒரு பொருட்டா கிடையாது ஏன்னா அவ என்ன பேசினாலும் மக்களுக்கு எடுபட போறது இல்ல மக்களுக்கு அவளை பத்தி தெரியும் அவளோட போலி பேச்சு எல்லாம் தெரியும் தேர்தல் நேரத்துல அவளுக்கு அக்கறை வந்த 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 போன்ற ஒரு தோற்றம் வரும் அதனால இதெல்லாம் நாங்க மணிமண்டபம் கட்டுவோம் அப்படி சொல்லிட்டாங்க ஏன்னா மணிமண்டபம் கட்டி என்ன ஆகும் போகுது அது ஒரு பில்டிங் அவ்வளோதான் அதனால வந்து இந்த மக்கள் வந்து படிப்பு வந்துருமா இல்ல இந்த மக்களுக்கு வேலை கிடைச்சிடுமா இந்த மக்கள் வாழ்வாதாரம் வருமா முன்னேறிடுவாங்களா ஒரு பில்டிங் கட்டினா அதான் மணிமண்டபம் அது கட்டல அதுவும் அறிவிச்சிருக்காங்க அவ்வளோதான் ஏன் நம்மளுடைய ஏஜி சம்பத்து இருக்கிறார் அவர் ஏ கே ஏ கே கோவிந்தசாமி அவர்களுக்கு வந்து நாங்க மணிமண்டபம் கட்டுவோம் எப்படி காட்டுவோம் என்ன கிடைக்குது அதெல்லாம் அதெல்லாம் இது விளம்பர அரசியல் அதெல்லாம் நாங்க தியாகி தியாகிகளுக்கு வந்து நாங்க பென்ஷன் கொடுக்குறோம் என்ன பென்ஷன் கொடுத்தீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க மூவாயிரம் ரூபாய் ஒரு தியாகி குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பமா இருக்கு தெரியுமா ஒரு தியாகி குடும்பத்துல நூறு பேர் இருக்கிறாங்க நீங்க கொடுக்குற மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு போவோம் நாங்க கேக்குறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க மக்களுக்கு வந்து கல்வி வேணும் வேலை வாய்ப்பு வேணும் படிப்பு வேணும் வேலை வேணும் வாழ்வாதாரம் வேணும் அவங்க தியாகம் பண்ணாங்க அதை விட்டுட்டு நாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நாங்க பில்டிங் கட்டுறோம்

நாங்க நிறைய செஞ்சிருக்கோம் நாங்க செய்யறது நாங்க விளம்பரப்படுத்துறது கிடையாது வருஷம் வருஷம் நான் சொல்றேன் வருஷம் வருஷம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்க ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கறோம் நிதி கொடுத்துட்டு ஒவ்வொரு வருஷமும் சொல்றது ஒண்ணு ரெண்டு இன்னும் எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் இருக்கிற தியாகிக்கு வேலை வாங்கிக்கிறது அது எல்லாம் நிறைய இருக்குது அதனால திருமணம் அதெல்லாம் விட்டுடு இது வந்து செஞ்சதே சொல்றது வந்து எனக்கு வந்து அது ஒரு நம்ம என்ன தப்பா நான் எடுத்துக்கிறேன் நானு வெளியாது அதிகாரம் எத்தனை பேர் பேச வர்றாரு யாரு ஜெகத் லட்சுமி அவர் பேச சொல்றாங்க அவர் பேசுறாரு அவர் என்ன பண்ணாரு அது அப்புறம் எம்ஆர் கே பேசாரா இல்லையா அடுத்த நாளைக்கு பேச போறாரு பேச

யார் சொல்லாங்க சொல்லுங்களேன் யார் அவர் சொல்லுவார் அவர் சொல்லுவார் பீகார்ல முதலமைச்சர் நிதிஷ்குமார் எடுத்து கணக்கு எடுத்து நடத்தி அதுல அறுபது விழுக்காடு இடஒதுக்கீட்டு கிட்ட ஐந்து விழுக்காடா உயர்த்திருக்கிறார் எப்படி பண்ணாரு அதுல கணக்கெடுப்பு நடத்தியால என்னன்னா பத்தொன்பது குறியீடுகளை எடுத்திருக்கிறார் அந்த யார் யார் அந்த அந்த சமுதாயமோ தாழ்த்தப்பட்டு சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க வீடு இருக்குதா சொந்த வீடு இருக்குதா இல்ல வாடகை வீட்டுல எத்தனை பட்டதாரிகள் இருக்கிறாங்க எவ்வளவு நிலம் வச்சிருக்காங்க இந்த மாதிரி கணக்கெடுப்பு எல்லாம் நடத்தி அவங்க எத்தனை என்ன படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் படிக்கல இதெல்லாம் எடுத்து அதுல ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவா இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி நிதி கொடுத்து அவளை முன்னேற்றிருக்கிறாரு நிதிஷ்குமார் சமூக நீதி அது நீதிமன்றம் அது தடை கொடுக்கலையே இவங்க நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசு சமூக நீதி எங்கள் மூச்சு எங்கள் உயிர் மூச்சு நிலைப்பாடு திமுக மாதிரி நாங்க மாத்திக்க மாட்டோம் ஒரே நிலைப்பாடு தான் இருக்கும் நீட் தேர்வு எங்களை பொறுத்த வரைக்கும் வேண்டாம்

மரக்கணத்துல நடந்தது மரக்கணத்துல ஒரு சம்பவம் நடந்தது செங்கல்பட்டு வந்து நாடு அங்க காஞ்சிபுரம் செங்கல்பட்டு அங்க இன்னொரு சம்பவம் நடந்தது என்ன காரணம் சொல்றாங்க அரசு சாராயம் வைக்கலன்னா இது ஒன்று கள்ள சாராயம் வந்துடும் அதனால கள்ள சாராயம் சாவு வருவான் கள்ள சாராயம் சாவை விட நீங்க விற்கிற சாராயத்தை தான் சாவு கோடி கணக்கான சாவு கோடி கணக்கான குடும்பம் நாசம் ஆயிடுச்சு

சார் அதிமுக மறைமுக ஆதரவு தரதான் சொல்றாங்க பேச்சுவார்த்தை நடக்குது